சென்னை மாநகரத்துக்கு புதுசா காவல் ஆணையரால பொறுப்பேற்று இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணியிலையும் பணிபுரிந்திருக்கிறேன் டிசி அண்ணா நகரா டிசி மவுண்டா ஜேசி டிராபிக் ஜேசி சவுத்து அடிஷனல் கமிஷனர் டிராபிக் அடிஷனல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் கண்ட்ரோல் பண்றது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கன கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது என்னுடைய முன்னுரிமை இப்போ நீங்கள் கேளுங்க சார் சிட்டி போலீஸ் போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லாருக்குமே சிறப்பாக செயல்பட்டு இருந்தோம் இந்த போஸ்ட் வரணுன்றது எல்லா போலீஸ் ஒரு ஆசையாக இந்த கமிஷனர் சிட்டி பேசுகிறேன் என்ன எனக்கு பொறுத்தவரைக்கும் காவல்துறைல நிறைய பதவிகள் இருக்கு அல்லா பாத்துல வர்ப்பனை இருக்கிறோம் கூடுதல் பொறுப்பு அதான் சொல்லுங்க வாட் ஆர் ஐடி ரோல் அண்ட் ரெஸ்பான்ஸ் மட்டும் தான் சேம் பட் என்னென்னா எல்லோருக்கும் வந்து கம்ப்ளீட்லி வந்து பெயிலியா அப்படின்ற மலையாள விஷயங்கள்லாம் போஸ்ட் வந்து தோட்டம் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லிடுங்க இதை எப்படி வந்து ஹாண்டில் பண்ண போகிறீங்க வாட் வாட்டார் இஃப் யூ யூ வாட் நீ டு பி ஸ்பெசிஃபிக்னா ஏதாவது சட்டம் உலங்கு சூரிய உலங்குடிச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது பேசிக்கலாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு பிள்ளைய எப்போதுமே இது காலங்காலமாக குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கும் தடுத்துட்டு தடுத்துகிட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாக ஆயிடுச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் குற்ற கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய அந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணணும்

தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பு உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸ் வாங்க அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும்

கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியற மாதிரி வகள சொல்லிடுங்க இதுதான் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருந்ததுனால சொல்றேன் போக்குவரத்து சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது அதுவே சரி செய்யணும் சிசி கேமரா வந்து தேவை இல்ல என்கவுண்டர் அந்த வரதே கடையாது ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜ்ல நம்ம சொல்லிடுவோம் அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிற அரசுக்கு கண்டிப்பா அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுவோம் பொறுப்பு பேசிக்கிறோம்